வணக்கம் நண்பர்களே, business pannalam டாட் காம்லேருந்து பியார் இல்லால். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கிறேன், வீட்டில் இருந்து எப்படி சம்பாதிக்கலாம். அது வந்து பார்ட் ஒன், இது வந்து பார்ட் டூ. நேற்று எதோட முடித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்து என்ன மாதிரியான business பண்ணுறது, it means தயாரித்து விற்கிறதா இல்லை வாங்கி விற்கிறதா அப்படின்றத டாப்பிக்கோட முடித்தோம். இப்போ அந்த டாப்பிக்கில் இன்டெப்த்தாக கொஞ்சம் போய் பார்க்கலாம். business பண்ணுறதை பொறுத்தளவுக்கு ரொம்ப விஷயம் இருக்குது. அதனால் வந்து ஒரே ஒரு வீடியோவில் எல்லாத்தையும் சொல்லிட முடியுமான்னா ரொம்ப கஷ்டம்தான். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் என்னால் ஜஸ்டிஃபை பண்ணி பேச முடியுமோ நான் பேசுகிறேன். நான் எதுவுமே எழுதி வச்சுக்கல, எல்லாம் எனக்குள்ள நாலேஜ் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து business செய்ய முடியுமா அப்படின்னு ஃபீமேல்ஸ் கேட்குறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நான் கேட்குற கொஸ்டின் என்னென்னா, நீங்கள் நீங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்பேன். நான் படிச்சிருக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு இருந்தேன், அப்புறம் வந்து குழந்தை பிறந்த பிறகு இப்போ நான் வீட்டில் தான் இருக்கிறேன், ஏன்னா குழந்தைய பார்த்துக்கணும், அதனால் வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா பசங்க கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க, அதனால் கொஞ்சம் செகண்ட் இன்கமாக இருக்கணும், அதுக்காக தான் நான் ட்ரை பண்ணலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி வந்து ஒரு இன்னொரு நாலஞ்சு ரீசன்ஸ் இருக்கலாம்னு வச்சுங்களேன். சரி, இப்போ வந்து நான் ஏன் அவங்கக்கிட்ட இந்த கொஸ்டின்ஸ் கேட்குறேன் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து பிஸ்னஸில் ஏதாவது அனுபவம் இருக்கா அப்படின்னு கேட்கறதுக்கு தான் தெரிஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் நான் கேட்பேன் அவங்ககிட்ட ஒரு கொஸ்டின், உங்கள் ஹஸ்பண்ட் என்ன ஒர்க் பண்ணிட்டுருக்காரு அப்படின்னு கேட்பேன். சில பேர் சொல்லுவாங்க அவர் இல்லை, என் கூட இல்லைன்பாங்க. இல்லைன்னா அவர் வந்து ஜாபில் இருக்கிறாங்க அப்படின்பாங்க. இல்லைன்னா ஃபாரினில் இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதர்வைஸ் வந்துட்டு அவர் சம்பாதிக்கிறது பத்தலை, அப்படி இப்படி பல ரீசன்ஸ் இருக்கும். ஸோ அப்போ வந்து ஒருத்தவங்க ஒரு business செய்கிறதுக்கு வேரியஸ் ரீசன்ஸ் இருக்குது. எல்லா வசதியோடு இருக்கிறவங்களும் business பண்ணுறாங்களா அப்படின்னா அவங்களும் பண்ணுறாங்க, அவங்க ஹாபியாக பண்ணுறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நான் சொன்ன கேட்டகரிஸ்லாம் எப்படின்னா, ஒரு நாலு காசு சம்பாதிச்சோன்னா அது நாலு விஷயத்துக்கு யூஸ் ஆகும் அப்படின்ற ஒரு பர்பஸுக்கு தான் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு கேபிள் டிவி இருக்குன்னா அதுக்கு வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் அண்ட் ப்ளஸ் ஏதோ பே பண்ண வேண்டியிருக்கிறது. அப்புறம் வந்து இபி பில் இருக்கிறது, அப்புறம் டியூஷன் செலவுக்கு, இந்த மாதிரி ஏதோ ஒரு இதுக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இது வந்து வீட்டில இருந்தே பண்ணலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஃபைன், இப்போ வீட்டில இருந்து என்னென்ன பண்ணலாம்? சரி, இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே, நான் என்ன புதுசாக சொல்லிட போகிறேன் அப்படின்னா நானும் சில விஷயங்கள் புதுசாக தான் சொல்ல தான் போகிறேன். என்னன்னா, இன்னைக்கு வந்து டெக்னாலஜி வளர்ந்தனால டெக்னாலஜி வச்சுட்டு நம்ம வீட்டில இருந்து எப்படி செய்யறது அப்படின்றதான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது.
ஃபைன். இப்போ வந்து நார்மலாக வந்து நம்ம செய்கிறது பார்த்தீங்கன்னா, நான் நார்மலாக முதல் ஜென்ரலாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க மக்கள் அப்படின்றத சொல்கிறேன். வீட்டில் வந்து மாவு அரைப்பாங்க, அது அந்த ஏரியாவில் கொண்டு போய் அவங்களே சேல் பண்ணுவாங்க, இல்லைன்னா அவங்கக்கிட்ட வந்து வாங்கிக்குவாங்க. இப்படி ஒரு ரெண்டு பேர் இருக்கும். அப்புறம் வந்து கேட்டரிங் நடத்துவாங்க. கேட்டரிங்கை வந்து கல்யாண வீட்டுக்கு இந்த மாதிரிலாம் சப்ளை பண்ணுறவங்களும் இருப்பாங்க. இல்லைன்னா அது வந்து ஒரு டிஃபன் ஹோமாக நடத்துவாங்க. சின்னதாக வீடு முன்னாடி ஒரு இட்லி கடை போட்டு நடத்துவாங்க. இல்லைன்னா வீட்டிலேயே ரெடி பண்ணி வைப்பாங்க, அவங்க வந்து கேரியரில் எடுத்துகிட்டு போவாங்க. இந்த மாதிரி ஒரு உட்பிரிவுகள்லாம் இருக்கும். நான் வந்து ஒரு ஒரு சென்டென்ஸ் சொல்கிறேன் அப்படின்னா, it means ஒரு பிஸ்னஸோட டைட்டில் சொல்கிறேன் அப்படின்னா அதுக்குள்ளே ஒரு நாலு பிரிவு இருக்கும், இப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அதனால் எல்லாமே சொல்லலை அப்படின்னு நினைக்க வேணாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது. அதுக்கப்புறம் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வாட்ச வாசல் தெளிக்கிறதுக்கு போவாங்க, கோலம் போடுறது, மார்னிங் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு. இதுவும் பிஸ்னஸில் தான் சேருது. நீங்கள் அவங்க பிஸ்னஸில் சேரலன்னு நினைக்க வேணாம். அப்புறம் வடை சுடுறது, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ரெகுலராக நம்ம கண்ணு முன்னாடி ஆல்ரெடி பண்ணிகிட்டே இருக்கிறது தானே. இதில் என்ன புது புதுமை இருக்குது அப்படின்னு ஒன்றுமே இல்லை. ஒரு பலசர கடை வச்சுருப்பாரு, ரெண்டு பேருமே சேர்ந்து நடத்துவாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப். அவர் வந்து சரக்கு வாங்க மார்க்கெட்டுக்கு போயாச்சுன்னா இவங்க இருப்பாங்க, இவங்க சமைக்க போயாச்சுன்னா இவர் கடையை பார்த்துக்குவார். இந்த மாதிரி ஒரு ஷிஃப்ட் முறையில் குடும்பஸ்தரில் அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்லேயும் பண்ணுறவங்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அன்றாடம் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் நம்ம லைஃப்பில். இப்போ டெக்னாலஜி வளர்ந்த பிறகு அது எப்படி இம்ப்ரூவைஸ் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். முன்னாடி வந்துட்டு சாரி எல்லாம் வாங்கி வச்சுட்டு கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்க? அந்த டியூ சிஸ்டத்தில் கொடுப்பாங்க. சைக்கிளையும் கொண்டு போய் கொடுத்துருப்பாங்க கிராமத்துலலாம், அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வீட்டில் இருந்து லேடிஸ் எல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வரப்போ ஏதாவது ஒரு சீட்டு மாதிரி போட்டு அதில் வந்து பேமெண்ட் பண்ணி அவங்க அது கொடுக்குற மாதிரியோ, இல்லைன்னா ஒரு டியூ சிஸ்டத்தில் கொடுக்குற மாதிரியோ ஏதோ ஒரு வேல வீட்டிலேருந்து சாரி எல்லாம் சேல் பண்ணுறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மெத்தடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர்நெட்டுக்கு வராத முன்னாடி உள்ள மெத்தடுங்க. இப்போ என்ன ஆயிடுதுன்னா, இன்டர்நெட் வந்த பிறகு சூரத்தில் என்ன ரேட்டு, லூதியானால என்ன ரேட், பெங்களூர்ல என்ன ரேட், ராஜபாளையத்தில் என்ன ரேட் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு விசாலமாக விரிஞ்சிருச்சு. அதுக்கு காரணம் இன்டர்நெட்டு தான். ஸோ இன்டர்நெட்டில் நமக்கு எல்லா விஷயங்களும் தெரியறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்போ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க அங்கேயே போய் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, இல்லைன்னா ஒரு மீடியேட்டர் மூலியமாக போய் பண்ணுறாங்க. இப்படி வேரியஸ் இதை வச்சு போய் பண்ணுறாங்க. ஃபைன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில இருந்து பண்ணுறவங்களுக்கு பல விஷயமா பிரிச்சுக்கலாம். இன்டர்நெட்டோட சேர்ந்து பண்ணுற ஒரு viyaparam, இன்டர்நெட் இல்லாமல் பண்ணக்கூடிய ஒரு viyaparam, இப்படி ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஸோ ஆன்லைன் ஆஃப்லைன் அப்படியே பிரிச்சுக்கலாம். ஆன்லைனில் பண்ணுறதோட மீனிங் என்னென்னா, ஆன்லைனில் ஆர்டர் வரும், அவர் கால் பண்ணி எங்கேயோ ஒரு இடத்துலேருந்து இந்த இந்த மாதிரி இந்த இடத்துலேருந்து நான் கால் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. மேபி உங்கள் பக்க சந்தையிலேருந்து கூட கால் பண்ணுவாங்க. பட் ஆன்லைன் business தான் அது.
ஏன்னா அவர் ஆன்லைனில் தான் உங்களை கான்டாக்டே பண்ணியிருக்காரு. நீங்கள் பக்க சந்தில் இருக்கிறது அவருக்கே தெரியாது. பட் ஆன்லைனில் உங்கள் ஆடு பார்த்து அவருக்கு உங்களை கால் பண்ணி உங்ககிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணுவார். ஸோ அது வந்து ஆன்லைன் கேட்டகரியில் தான் போய் சேரும். ஆஃப்லைன் அப்படின்றது வந்து ரெகுலராக நம்ம வந்து ஒரு சந்து முன்னாடி உட்காந்து விற்கிறது, இல்லைன்னா அவங்க சொல்லி இவங்க சொல்லி பக்கத்துலேயே அப்படி சுற்றி சுற்றி வர்றது, இதெல்லாம் வந்து ஆஃப்லைன் பிஸ்னஸாக நம்ம எப்படி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இன்டர்நெட்டில் போஸ்டிங்கே போட்டிருக்க மாட்டோம். பட் நம்மளை தேடி வருவாங்கன்னா அவர் சொல்லியிருப்பார், Madurai க்கு போகிறப்ப இந்த ஊரில் போய் இந்த இடத்துல சாப்பிடுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறப்போ அது மவுத் டு மவுத் மார்க்கெட்டிங். ஓகேங்களா? அப்படியே செவி வழி போகிறது, அப்படியே அப்படியே ஒரு சொல்லி அவர் சொல்லி அப்படின்னு போயிட்டே இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு மார்க்கெட்டிங் நடக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து செய்யக்கூடிய விஷயங்களை தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்போ வீட்டிலேருந்து செய்யக்கூடிய விஷயங்கள்னு பார்க்குறப்போ இந்த மாதிரி ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து சேல் பண்ணுறாங்க, நம்பர் ஒன். அதுக்கப்புறம் வந்துட்டு மேக்கப் போடுறாங்க, பியூட்டி பார்லர் நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து ட்ரெண்டிங்காக இருக்கிறது வந்து ஒரு ரெண்டு விஷயம் நான் சொல்லிடுறேன். ஏன்னா பல பல பேர் ஃபோனில் கேட்குறப்போ இப்போ எது என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் கேட்பாங்க. நம்ம வந்து ஒன்றே ஒன்று மார்க்கெட்டை வந்து கவனிச்சுட்டே இருக்கணும். மார்க்கெட்டை கவனிக்கணும்னா மீனிங் என்னென்னா, இப்போ எப்படி ஷேர் மார்க்கெட்டு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். எவ்ரிடே வந்து ஷேர் மார்க்கெட்டு ஏறும் இறங்கும். நீங்கள் டெய்லி நியூஸில் பார்க்கணும். அப்போ வந்து அதில் சொல்லுவாங்க, எண்ட் ஆஃப் the news வந்து என்ன வரும்னா, இன்னைய மார்க்கெட்டு நிலவரம், நகை வந்து என்ன ரேட்டில் இருக்குது, அப்புறம் வந்து பங்கு சந்தையில் என்ன நிலவரம், அதுக்கப்புறம் வந்துட்டு மணியோட யூஎஸ் டாலருக்கு நம்முடைய பணம் வந்து என்ன அளவுக்கு இருக்குது, பெட்ரோல் விலை என்ன இருக்குது, இதெல்லாம் வந்து நமக்கு எதுக்குன்னு நீங்கள் விடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கும் சம்மந்தப்பட்டது. நாளைக்கு நீங்களே ஒரு குட்ஸ் வாங்குறீங்கன்னா அது வந்து சம்வேர் இருந்து டிரான்ஸ்போர்ட்டில் வருதுன்னா நீங்கள் நேற்று வரைக்கும் நூற்றி பத்து ரூபா கொடுத்துருப்பீங்க. பெட்ரோல் விலையை டீசல் விலை கூடுறப்போ அது நூற்றி நாற்பதாக மாறும். ஸோ முப்பது ரூபா உங்கள் ஆட் ஆகுறது. ஸோ அதனால் நமக்கு என்னன்னு இல்லாமல் அந்த மாதிரி நாலேஜையும் கெயின் பண்ணிக்கணும். நாலேஜ் கெயின் பண்ணுறது தப்பே இல்லை. அதனால் அந்த மாதிரி நாலேஜஸ் எல்லாம் கெயின் பண்ணிக்கணும். அப்புறம் நமக்கும் கொஞ்சம் அப்படி திங்க் பண்ணுறதுக்கு ஒரு சான்சஸ் கிடைக்கும். ஓஹோ, இதனால தான் இது ரேட்டு ஏறுதா, ஓ இப்படியெல்லாம் நடக்கிறதா அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். உலக அரசியலையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்லைன்னா உள்ளூர் அரசியல் அவர் சொன்னார் இவர் சொன்னார் தான் சொல்லுவோம். அந்த அரசியலுக்கு தான் நம்ம ஆட்பட்டிருப்போம். உலக அரசியல் நம்மளே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நியூஸில் வரக்கூடிய நியூஸையும் நம்ம கொஞ்சம் படித்து பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ வந்து மொதல் முன்னாடி சொன்னதெல்லாம் ஆஃப்லைன் business. இந்த மாவு விற்கிறது அது இது எல்லாமே ஆஃப்லைன். ஓகேங்களா? இப்போது ஆன்லைன் போகிறதுக்கு முன்னாடி ஆஃப்லைன் பற்றி இன்னும் ரெண்டு மூணு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இப்போ ஆஃப்லைனில் சில கண்டிஷன்ஸும் உண்டு. வடை சுடுறாங்கன்னா அந்த பாட்டி வந்து அன்றைக்கே சுட்டு அதை வித்துறணும். மிஞ்சு போச்சுன்னா மாவு வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கலாம், அது ஒரு விஷயம். அவங்ககிட்ட ஃப்ரிட்ஜு இல்லை, அவங்க சின்ன லெவலில் தான் பண்ணுறாங்கன்னா அது கெட்டும் போயிடும். அதே மாதிரி வடையும் பார்த்தீங்கன்னா கடுசாயிடும். ஸோ அது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதனால் பக்கோடா சுடுறவங்க கூட பார்த்தீங்கன்னா கூட்டம் வர வர தான் பக்கோடாவே சுடுவான் கடையில். ஏன்னா சுட்டு சுட்டு வச்சாச்சுன்னா ஆறி போச்சுன்னா சூடா இல்லையான்னு கேட்பாங்க. பஜ்ஜியும் அப்படி தான். ஸோ சில விஷயங்கள் வந்துட்டு எக்ஸ்பைரி டேட்டு சொல்கிற மாதிரி டைமிங்கும் உண்டு. ஓகேங்களா? இப்போ ஒரு காளான் போய் ஒரு ஒரு கடையில் போகிறாருன்னா அதில் எக்ஸ்பைரி டேட் வந்து த்ரீ டேஸ் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி மாவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு டூ டேஸ் இல்லை த்ரீ டேஸ் ஏதோ ஒன்று கணக்கு வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும். நான் எதிர் சொல்கிறதெல்லாம் வந்து அவுட்லைன் தான். நான் சொல்கிறதான் எதுவுமே கன்ஃபர்மேஷன் கன்ஃபார்மாக உள்ள நியூஸ் இல்லை, ஒரு அவுட்லைன் தான். ஏன்னா எல்லாமே நானும் எடுத்து செய்யலை, தெரிஞ்சு தெரிஞ்சு தான் நானும் சொல்கிறது. அப்போ நீங்கள் எது செய்கிறதா இருந்தாலும் அந்த ஒரு மாவு பேக்கெட்டை வாங்கி பார்க்கணும். இதில் எக்ஸ்பைரி டேட் எத்தனை நாள் இருக்குது, இன்னொரு மாவு பேக்கெட் வாங்கி பார்க்கணும், ஒரு அஞ்சு பேருக்கு மாவு பேக்கெட் வாங்கி பார்க்கணும், அதில் என்னென்ன கண்டிஷன்ஸ் இருக்குது, இதெல்லாம் அப்ளை ஆகுமா அப்படின்னு செஞ்சு தான் நம்மளும் வந்து கடைகளுக்கு போய் போடணும். ஸோ ஓகே, இதெல்லாம் வந்து ஆஃப்லைனில் செய்யக்கூடிய விஷயங்கள், நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். ஸோ நம்ம எதுவுமே ஒன்று செஞ்சு சேல் ஒர்க் பண்ணுறப்போ it means அது போய் விற்கணுன்றப்போ எக்ஸ்பைரி டேட்டு ரொம்ப இம்பார்ட்டண்டான ரோல் இருக்கிறது. அதனால் எக்ஸ்பைரி டேட்டையும் பார்க்கணும். சரி, இது வந்து ஆஃப்லைனில் உள்ளது. இப்போ நான் ஆன்லைனுக்கு வந்துடுறேன். இப்போ ஆன்லைனில் வந்து எப்படி சார் சம்பாதிக்கலாம், அதை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த ஆன்லைன் மூலியமாக எப்படி சம்பாதிக்கிறது அப்படி பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கடை வச்சுருக்கீங்க, கடை இந்த சென்ஸ் வீட்டில் ஒரு ட்ரெஸ் மெட்டீரியல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ட்ரெஸ் மெட்டீரியல் வந்துட்டு நமக்கு தெரிஞ்சவங்க, அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க, இன்னொரு நாலு சந்து இல்லைன்னா அந்த ஊர் பக்கத்து பக்கத்து ஊரில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு தான் நம்ம காட்டி சேல் பண்ணுவோம். ஸோ நம்மக்கிட்ட வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்கும். அதனால லிமிட்டட் மக்கள் தான் நம்ம கடைக்கு நம்ம வீட்டுக்கும் வருவாங்க, சேல் பண்ணுவோம். இதுதான் ரெகுலராக நடக்கிறது. பட் இப்போ கொஞ்சம் இது விரிவாக்கம் ஆயிடுச்சு. எப்படின்னா ஆன்லைனில் வந்து நீங்கள் போஸ்டிங் போடலாம், எங்ககிட்ட இதெல்லாம் இருக்குன்னு நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து மித்தவங்களுக்கு அப்டேட் பண்ணலாம். இதனால என்ன ஆகுதுன்னா உங்ககிட்ட என்னென்ன ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது அப்படின்னு உங்கள்கிட்ட பார்த்து வாங்குறதுக்கு வருவாங்க. சரி, இப்போ இதோட நான் வந்து மைனஸ் ப்ளஸ்ஸையும் அப்போக்கப்போ நான் சேர்த்தும் சொல்லிடுவேன். ஓகேங்களா? ரொம்ப பேர் கேட்பாங்க, சார் இந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்து வீட்டில் இருந்து சேல் பண்ணலாமா அப்படின்பேன். நான் வந்து சொல்லுவேன், ஆஸ் எ ஹாபியாக அண்ட் ஜஸ்ட் லைக் எனக்கு எதோ கிடைக்கிறது கிடைக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் இந்த மாதிரி எடுத்து செய்யலாம். அப்போ மற்றவங்க செய்யக்கூடாதா அப்படின்னா இது வந்து செய்கிறதுக்கு கொஞ்சம் வேஸ்ட்டு தான் சொல்லுவேன். ரீசன் என்னன்னா, இப்போ போய் நம்ம ஒரு பெரிய ஒரு லேபிள் உள்ள ஒரு கடைக்கு போகிறோம் வச்சுங்க, போத்தீஸு, சென்னை ஸ்டோர்ஸ், அந்த மாதிரி சென்னை சில்க்கு, அந்த மாதிரி பெரிய நல்லி குப்புசாமி அவர் ச அவர் கடைக்கு, இந்த மாதிரி பெரிய பெரிய கடைகளுக்கு போகிறப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கே half an hour, one hour, two hours கூட ஆகுறது. ஏன் அங்கே டூ ஹவர்ஸ் ஆகுறது அப்படின்னா நம்ம அதை தொட்டு பார்க்குறோம், ஃபீல் பண்ணி பார்க்குறோம், நல்லா இருக்கா இது, அந்த கடையில் எப்படி இருந்தது ரேட்டு, இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம அனலைஸ் எல்லாம் பண்ணி பார்க்குறதுக்குலாம் சான்ஸ் கிடைக்கிறது. அப்போ மக்கள் வந்துட்டு அந்த மாதிரி போக தான் விரும்புவாங்க. மேபி நீங்கள் ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம், வெல்விசராக இருக்கலாம், அதனால உங்ககிட்ட ஒரு இடம், ரெண்டு தடம், மூணு தடம் கூட வாங்கலாம். அதுக்கப்புறம் அவங்க வாங்கலைன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் கேப் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா business வேற, ஃப்ரெண்ட்ஷிப் வேற. நம்ம என்ன நினைப்போம்னா வீட்டில் வச்சு விற்கிறனால நமக்கு தெரிஞ்சவங்களாம் வாங்கி தான் ஆகணும், சொந்தக்காரங்களாம் வாங்கி தான் ஆகணுன்ற மாதிரி ஒரு கம்பல்சனில் அதில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அவங்களுக்கும் அந்த ப்ரெஷர் கிடைக்கிறது. ஐயோ இது வாங்கலைன்னா அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களே, என் பொண்ணு அவங்க வீட்டில் நல்லா இருக்கணுமே அப்படின்னு அவங்க அம்மாவும் வருத்தப்படுற அளவுக்கு இது போய் நின்றுடும். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம வந்து கம்பல் பண்ணாத ஒரு பிஸ்னஸாக இருந்ததுன்னா ரொம்ப பெட்டர். ஸோ அதில் வந்துட்டு இந்த மாதிரி ட்ரெஸ் மெட்டீரியலில் நமக்கு உள்ள ப்ராப்ளங்கள் என்ன, ஃபர்ஸ்ட்டு வந்து கம்பல்சன் ஆகிறது, ப்ரெஷர் ஆகிறது மற்றவங்களுக்கும். ப்ளஸ் அது போக நமக்கு வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான் வைக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒன்லி கேஷ் அண்ட் கேரி ரொம்ப லெஸ்ஸாக தான் கொடுக்க முடியும். மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி என்ன சார் டியூ சிஸ்டத்தில் கொடுத்தா தான் ரொம்ப பேர்கிட்டையும் கொடுக்க முடியும். அந்த அந்த ஏரியா பொறுத்து இருக்குது. எல்லா ஏரியாலையும் டியூ சிஸ்டம் வாங்குவாங்களான்னு தெரியாது. முந்நூறுரூவாய்க்கு வந்து அவங்க வந்து நாலு இடம் செஞ்செல்லாம் கட்டுறேன்னு சொல்கிறது அவங்க இருக்கிற ஏரியாவில் தான் அது போகும். த்ரீ ஹண்ட்ரட்ன்றது ஒரு மேட்ரே இல்லைன்றவங்க உடனே கொடுத்து வாங்கிடுவாங்க. ஸோ இதுதான் உண்மை. இல்லை வெரைட்டி பார்த்து வாங்கணும்னு சொல்கிறவங்க பஜாருக்கு போய் தான் வாங்குவாங்க. சரி, அப்போது ஃபஸ்ட்டு ஐட்டம் இதுதான். அதுக்கப்புறம் வந்து லேடிஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த காலத்தில் வந்துட்டு இந்த பஜாரில் விற்கக்கூடிய விஷயங்கள்லாம் கொண்டு வந்துட்டு இந்த காதணியெல்லாம் தயாரிக்கிறது, ஓகேங்களா. அதுக்கு பேர்லாம் எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல. பட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து அது ஃபோட்டோ எடுத்து வளையல் மாதிரி ஒரு டிசைன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி டிசைனிங் எல்லாம் பண்ணி கிராஃப்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணி அதை வந்து நெட்டில் போடுறாங்க. அதில் நோ டவுட். பட் ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் சொல்லியிருப்பாங்க, நீ நல்லா பண்ணுற, யாரோ சொல்லியிருப்பாங்க, இவங்க சூப்பராக பண்ணுறீங்க, இது நெட்லலாம் போட்டால் செமையாக விற்கலாம் அப்படி யாரோ சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியான்னு சொல்லிட்டு நெட்டில் போய் ஃபோட்டோ எடுத்து, இல்லைன்னா ஆல்ரெடி நூறு பேர் போட்டிருப்பாங்க, அதே இவங்க ஒரு போஸ்டிங்காக போட்டு போஸ்டிங் போட்டுருவாங்க. போட்டுட்டு அதில் என்னன்னா ஒன்லி வாட்ஸ்அப் நம்பர் தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. அப்போ வந்து நமக்கு நம்பிக்கையும் இருக்காது அவங்க மேலே. இவங்க எப்படி நமக்கு சரக்கு சப்ளை பண்ணுவாங்களா இல்லையா இது அப்படின்ற ஏகப்பட்ட கிளாஸஸ் இஷ்யூஸும் இருக்குது. அது போக வந்து ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு அது ஆகும்னு வச்சுங்க, ஒரு ஜோடி இருபத்தஞ்சு ரூபானா. அப்போ நீங்கள் வந்து இது ஹோல்சேலில் பண்ண விரும்புறீங்களா, ரீட்டெயிலாக பண்ண விரும்புறீங்களா, என்ன ஏதுன்றது நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒரு பேஜில் நீங்கள் இம்பார்ட்டன்ஸாக அது குறித்து கொடுத்தாதான் மக்களும் அது புரியும். நீங்கள் வந்து வெறுமனே ஒரே ஒரு போஸ்டிங் போட்டுட்டு இது வந்து ஸ்மால் லெவலில் பண்ணுறான் அந்த மாதிரி ஏதோ எழுதிட்டீங்கன்னா அவங்களும் சின்ன லெவலில் தான் கேட்பாங்க. ஒரு அஞ்சு ஜோடி கொடுங்களேன்பாங்க, நூற்றி ஐம்பது ரூபா ஆகும். அது கொரியர் சார்ஜஸை இருபது ரூபா முப்பது ரூபா ஆகிடும். ஸோ கால்குலேட் பண்ண அது சரி வராது. ஸோ அந்த மாதிரிலாம் ரொம்ப இஷ்யூ இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது. அப்போ அது வந்து லாங் டேர்ம் வருமானா அதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. விற்கும் ஒரு ரவுண்டு, ரெண்டு ரவுண்டு, மூணு ரவுண்டு அப்படின்னு அந்த ரவுண்ட்ஸ் கணக்கில் தான் சொல்ல முடியும். ரொம்ப லாங் டேர்மாக பண்ண முடியுமானா இதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து துணி வச்சு விற்கிறது, அதுக்கப்புறம் இந்த கிராஃப்ட் ஒர்க் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் கற்றுக்கிட்டு செய்கிறது, அது ஒரு வேலை இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து பிளாஸ்டிக்லாம் பேன் பண்ணிருச்சு. அதனால் வந்து துணிப்பை ரொம்ப டிமாண்டாக இருக்கிறது. ரொம்ப பேருக்கு டெய்லரிங் தெரியும், அவங்க வந்துட்டு இந்த மாதிரி சாரீ ரிலேட்டட்லாம் தைக்கிறது, ரவிக்கை தைக்கிறது, இந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து பேக் தைக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து அவசியம் அதை செய்யலாம். உங்ககிட்ட ஒரு மிஷின் இருக்கலாம், இல்லை ரெண்டு மிஷின் இருக்கலாம். அப்போ ரெண்டு மிஷினில் நீங்கள் எவ்வளோ பேக் தைக்க முடியும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. அப்போ வந்து உங்கள்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்கலாம். எப்படின்னா மார்க்கெட் பண்ணி ஆர்டர் எடுக்கிற டேலண்ட் உங்ககிட்ட இருக்கலாம். பட் உங்கள் கைவசம் வந்துட்டு உங்கள் ஏரியாவில் இருக்கிற லேடிஸ் எல்லாம் வந்து தைச்சு கொடுக்குறது ரெடியாக இருப்பாங்க. நல்ல ஒரு கூலி கொடுத்தீங்கன்னா அவங்க தைச்சு கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ அவங்கக்கிட்ட ஒர்க்கை கொடுத்து அதை எடுத்து நீங்கள் சப்ளை பண்ணலாம். இது வந்து ஒரு பெஸ்ட்டு வே ஆஃப் ஜாப். இதில் நோ டவுட் இது எப்பயுமே இருக்கும், லாங் டேர்மாகவே எடுத்துகிட்டு போகலாம். காம்படிஷன் உள்ள ஒரு ஃபீல்டு தான். பட் நம்ம எங்கே நிற்போம் அப்படின்னா நம்மளோட சர்வீஸ் குவாலிட்டி எல்லாம் பக்கா, ரேட்டு எல்லாமே நல்லா இருந்ததுன்னா உறுதியாக நம்ம அந்த இடத்துல நிற்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு பிராண்டிங் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு வந்து ட்ரெண்டிங்காக உள்ளது வந்து இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தெல்லாம் தைச்சி அதை சேல் பண்ணுறாங்க. அது வந்து tamilnadu ட்டில் இப்போ ஏழரை கோடி பேர் இருக்கிறாங்க. ஒரே நேரத்தில் பிளாஸ்டிக் பேன் சொன்னோன்னா எல்லாருக்குமே துணிப்பை தேவைப்படுது. அதனால் மேக்ஸிமம் நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ துணிப்பைன்றது ஒரு பெஸ்ட் வே. அதுக்கப்புறம் வந்துட்டு ஹெல்த்து ரிலேட்டட் டாபிக் வந்து இன்றைக்கி பெரிய லெவலில் அவேர்னஸ் வந்துருச்சு. அதனால் என்ன ஆயிடுச்சு, சாப்பிட்றதுலேருந்து எல்லா விஷயத்துலையும் ஆர்கானிக்ன்ற ஒரு வேர்டை நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா? ஆர்கானிக் விவசாயம், ஆர்கானிக் ஃபுட்டு எல்லாமே ஆர்கானிக் ஆர்கானிக் ஆர்கானிக். ஓகேங்களா? எது செஞ்சாலும் ஆர்கானிக். அப்போது அதில் அடுத்த கவனம். ஸோ அது ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு. எதுலெல்லாம் நம்ம மக்கள் வந்து இன்றைக்கி அவேர்னஸ் வந்து வாங்குறாங்களோ அதில் வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் நாப்கின் சொல்லிட்டு இப்போ வந்திருக்கிறது, மூலிகை நாப்கின் சொல்லி நீங்கள் கூட எங்களுடைய business pannalam வீடியோ சேனலில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுலேயும் பேசியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ ரொம்ப பேர் தயாரிக்கிறாங்க. அதில் வந்து திருச்சியில் ஒரு மேடம் வந்து நீங்கள் ஜெயா டிவியில் வந்து பேசியிருந்தாங்க. அந்த மேடம் பேசினாங்க கிட்ட கூட. அவங்க ரொம்ப பேருக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்லி கொடுத்தனால இன்றைக்கி ரொம்ப பேர் அதை க்ரியேட் பண்ணி சேல் பண்ணுறாங்க. ஓகேங்களா? பட் இம்ப்ரூவைஸ் பண்ணி பண்ணுறாங்க. அவங்க சொல்லி கொடுத்தது ஒரு வே ஆஃப் இருந்தால் கூட இவங்க எக்ஸ்ட்ரா வந்து இதை இன்னும் என்ன அடுத்த லெவலுக்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறது, அவங்க வந்து ஒரு அஞ்சு மூலிகைன்னு சொல்லியிருந்தாங்கன்னா இவங்க எக்ஸ்ட்ரா ஒரு நாலு மூலிகையோ மூணு மூலிகையோ ஆட் பண்ணி இன்னும் நல்லா அது செக்யூராக இன்னும் நல்லா இது எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற முறையில் அவங்களும் மேம்படுத்தி தான் அது விற்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ட்ரெண்டிங் உள்ள ஒரு business இன்னைக்கு. ஸோ ஃபீமேல் வீட்டிலேருந்து செய்யணும்னு நினைக்கிறவங்க பை தைக்கலாம். இந்த நாப்கின் தைக்கிறது, நாப்கின் மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல் பண்ணுறது, அது வந்து ஒரு சின்ன எக்யூப்மெண்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நெட்டில் போய் சர்ச் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். அது சிம்பிளாக நீங்களே வந்துட்டு கையாலையும் செய்கிறாங்க, ப்ளஸ் அந்த மிஷினும் வந்திருக்கிறது, அதையும் நீங்கள் வாங்கி கூட செய்யலாம். அது வந்து அடுத்த ஸ்டெப்பில் போகலாம். ஃபஸ்ட்டு இனிஷியலாக என்னென்னா ப்ராப்பராக ஒருத்தவங்ககிட்ட போய் கற்றுக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அந்த கற்றுக்கிட்டதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறதுக்கு கொஞ்ச நாள் வந்து நீங்களே செஞ்சு உங்களுக்கு கற்றுக் கொடுத்தவங்களுக்கே நீங்கள் செஞ்சு செஞ்சு கொடுக்கலாம். அப்போ அவங்க அதை பார்த்துட்டு இது நல்லா இருக்குது, நல்லா இல்லை, நீ நல்லா பண்ண ஆரம்பிச்சுட்ட, இம்ப்ரூவ்ட் ஆயிடுச்சு உன்னோடது அப்படின்னு சொல்கிறப்போ நம்ம வந்து அதை அடுத்த இடத்துக்கு கொண்டு கூட போயிட்டு நம்மளும் சேல் பண்ணலாம், பிராண்டிங் பண்ணி சேல் பண்ணலாம். பட் ஃபீமேல்களுக்கு நான் பொதுவாக சொல்கிறது, என்கிட்ட வந்து இந்த மாதிரி நாப்கினுக்காக ரொம்ப பேர் வந்து பேசியிருக்கிறாங்க. அப்போ நம்ம அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, நீங்கள் தனித்தனியாக போய் சேல் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அது என்ன ஆகும்னா, ஊரெல்லாம் செக்கு என்ன விற்கிறாங்க இப்போது.
எங்கே பார்த்தாலும் எங்கள் செக்கு எண்ணெய் தான் நல்ல பெஸ்ட்டு செக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்லி சொல்லி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பீரியடில் என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு ரூமர் மாதிரி வந்துருச்சு. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது. செக்கு எண்ணெய் உண்மையானதாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா, அதில் கலப்படம் வருது அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்துருச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது அந்த மாதிரி ஒரு நியூஸ் எல்லாம் வர்றப்போ நமக்கு டவுட் வருது, என்னடா இது அந்த எண்ணெயிலேருந்து ஆர்கானிக் எண்ணெய்க்கு மாறினா இங்கேயும் இந்த மாதிரி ஒரு இஷ்யூஸ் வருதுன்னு. அதுக்கு காரணம் என்னன்னா எல்லாருமே ஒரே நேரத்தில் ஆரம்பிக்கிறது. அப்போ அதில் ஹெவி காம்படிஷன், அவசரப்பட்டு ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணிடுறது, அதுக்கப்புறம் அதை எடுக்க முடியறது இல்லை ரிட்டர்ன். அப்போது என்ன பண்ணுறதுன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணுறப்போ அது வெளியே தெரிஞ்சிச்சுன்னா எல்லாருக்குமே அது பாதிக்குது. இதுதான் இந்த மாதிரி தான் மிஸ்டேக்ஸ் எல்லாம் நடக்கிறது. ஸோ இந்த ஆர்கானிக் நாப்கின்ல கூட இதே மாதிரி நடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் ஆர்வ கோளாறு, நான் ஜெயிக்கணும் நான் ஜெயிக்கணும்னு எல்லாருமே ட்ரை பண்ணுறாங்க. பட் அதில் வந்துட்டு சில பேர் கொஞ்சம் ஷார்ட்கட்டும் யூஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க சேல் பண்ணணும், சம்பாதிக்கணும், என்னோட தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறப்போ ஏதாவது ஒரு இடத்துல அவங்க இது இதாச்சுன்னா அது வெளியெல்லாம் பரவிடும். பார்த்து வாங்கு, நல்லா இல்லை, ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்துடும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஃபீமேல்ஸ் மகளிர்லாம் சேர்ந்து செய்கிறப்போ நீங்கள் ஒரு யுனைட் ஆகிட்டு ஒரு பிராண்டிங் க்ரியேட் பண்ணி நீங்கள் ஒரு ஒரு இடத்துல இருந்து அதை செஞ்சு விற்கலாம். அது வந்து ஷேர் பண்ணிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து தயாரிக்கிறேன்னு வச்சுங்க, எனக்கு வந்து அடக்க விலை ப்ளஸ் எனக்கு என்ன ப்ராஃபிட்டோ அந்த மார்ஜின் வந்து கொஞ்சம் பர்சன்டேஜ் ஜாஸ்தி கொடுத்துடணும். காரணம் நான் தான் எஃபர்ட்ஸ் எல்லாமே எடுத்துருக்கனால எனக்கு நீங்கள் ஜாஸ்தி கொடுத்துடணும். நீங்கள் வாங்கி விற்கிறனால உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் கிடைக்கும். அந்த மாதிரி பண்ணிடணும். அப்போ எனக்கு நாளைக்கு நாளைக்கு ஒரு நூறு பீஸ் எனக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் எனக்கு கொடுக்கலாம். இதே ஃபார்மேட் தான். நீங்கள் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய பர்சன்டேஜ் ஜாஸ்தி எடுத்துக்கிட்டு எனக்கு என்ன கொடுக்கணுமோ அது கொடுக்கலாம். ஸோ நான் வந்து எனக்கு தெரிஞ்ச இடத்துல கொடுப்பேன். இப்படி நமக்குள்ளே ஒரே நேமில் இருந்ததுன்னா அது என்ன ஆகும்னா நம்ம அந்த நேமை பிராண்டிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த நேம் வந்து எல்லாருக்குமே சொந்தம். ஸோ நம்ம இது வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி தான் இதை சேல் பண்ண முடியும். இது வந்து நீங்கள் தான் சேர்ந்து செய்யணும். இப்போ வந்து நம்ம வீட்டில் இருந்து ஆஃப்லைன் ஆன்லைன் எப்படி business பண்ணுறது அப்படின்ற டாப்பிக்கை எடுத்து பேசணும். இதில் வந்துட்டு ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக என்ன இருக்குது அப்படின்றதையும் பார்த்தோம். இப்போ ட்ரெண்டிங் அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு மூலிகை நாப்கின் ப்ளஸ் கவர்மெண்ட் பேன் பண்ணனால துணி பைக்கு உள்ள மவுஸ், இதை ரெண்டையும் நம்ம இப்போ பேசணும். இப்போ அடுத்து வந்துட்டு ஆர்கானிக் ஃபுட்டு ப்ளஸ் சர்வீசஸ், இதெல்லாம் எப்படி வீட்டிலேருந்து பண்ணலாம், இதுக்கு என்ன ஏதாவது ஐடியாஸ் இருக்கா அப்படின்றத அவசியம் நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு கிளம்புறேன். மறக்காமல் எங்களுடைய யூடியூப் சேனல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை தெரிவிங்க. இன்னும் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் எங்கள் சேனலில் வரும். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. Thank you.